Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு பார்க்கலாம். பின்வரும் ஒவ்வொன்றிலும் ஏஐ பியால் வகுக்கும் போது கிடைக்கும் ஈவு மற்றும் மீதியை காண்க. இங்க வந்து ஏயோட மதிப்பும் பியோட மதிப்பும் கொடுத்துருப்பாங்க. கொடுத்துக்கிட்டு ஏயை பியால நம்ம வகுக்கணும். வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய ஈவு என்ன, மீதி என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. இனி யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம், அதை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாம். எழுதியிருக்கேன் பாருங்க. யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் என்னன்னா A is equal to B into Q கூட்டல் R where zero less than equal to R less than modulus of B. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு மைனஸ் பன்னிரெண்டு, பியோட மதிப்பு அஞ்சு. Q என்ன ஆர்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஏயை பியால் வகுக்கணும். அதனால ஏயோட மதிப்பை உள்ள எழுதிக்கலாம். ஏயோட மதிப்பு மைனஸ் பன்னிரெண்டு, பியோட மதிப்பு என்னது ஐந்து, அதை வெளியே எழுதிருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நார்மலா பன்னிரெண்டுல அஞ்சு எத்தனை வாட்டி இருக்கும்? ரெண்டு வாட்டி. அதாவது ஐ ரெண்டு பத்து. இதுல மூணு வாட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா பன்னிரெண்டை விடைக்கும் பெரிய எண் கிடைக்கும். ஆனா இங்க உள்ள மைனஸ் இருக்கிறதுனால அடுத்த நம்பர் தான் பாத்துக்கணும். அதாவது ரெண்டு வாட்டி எடுத்துக்க கூடாது, மூணு வாட்டின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? ஐ மூணு பதினஞ்சு. இந்த மாதிரி உள்ள மைனஸ் இருந்துன்னா ரெண்டு வாட்டி எடுத்துக்க கூடாது, அதுக்கு அடுத்த நம்பர் மூணு, மூணு வாட்டி எடுத்துக்கணும். ஓகே, எழுதலாம். ஐ மூணு பதினஞ்சு. இப்போ இங்க மைனஸ் இருக்கிறதுனால மேல மைனஸ் போட்டுருங்க. இப்போ கழிக்கலாம். பதினஞ்சுல இருந்து பன்னிரெண்டா கழிச்சா மூணு, பெரிய நம்பர் பதினஞ்சு, அதோட குறியீடு பிளஸ். பிளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டா. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் புள்ளி வச்சு சால்வ் பண்ணக்கூடாது, அதனால இதோட நிறுத்திடுங்க. இப்ப மேல என்னது இருக்கு? மைனஸ் மூணு, அதுதான் கியூவோட மதிப்பு. கீழே இருக்கக்கூடிய மூணு தான் ஆரோட மதிப்பு, அதாவது மீதி. மேல இருக்கக்கூடியது ஈவு, கீழே இருக்கக்கூடியது மீதி. இப்ப பிரதியிடலாம். கியூவோட மதிப்பு என்னது? மைனஸ் மூணு கூட்டல் ஆரோட மதிப்பு பிளஸ் மூணு. இனி இதுல பிரதியிடலாம். Zero less than equal to R less than modulus of B. பியோட மதிப்பு என்னது? ஐந்து. அதாவது நம்மளுக்கு ஆரோட மதிப்பு என்ன கிடைக்குது? மூணு. மூணு எப்படி இருக்கு? ஜீரோவை விடைக்கும் அதிகமா இருக்கு, அஞ்சை விடைக்கும் கம்மியா இருக்கு. அப்ப கரெக்டா தான் இருக்கு. ஓகேங்களா? இனி கொஸ்டின்ல ஈவு என்ன மீதி என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஈவுனா கியூ, கியூவோட மதிப்பு என்னது? மைனஸ் மூணு. அடுத்த மீதி என்னன்னா ஆர், மீதினா ஆர், அதோட மதிப்பு மூணு. ஈஸியா கண்டுபிடிச்சிட்டோம். இனி செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதியிருக்கேன். இப்போ பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு பதினேழு, பியோட மதிப்பு மைனஸ் மூணு. இப்போ ஏஏ பியால வகுக்கணும். அப்போ ஏயோட மதிப்பை உள்ள எழுதுங்க, பியோட மதிப்பு மைனஸ் மூணு, இதை வெளியே எழுதிருங்க. போன சம்மில் உள்ள மைனஸ் இருந்து அப்போ என்ன பண்ணோம்னா அடுத்த நம்பர் எடுத்திருப்போம். இங்க வெளியே மைனஸ் இருக்கிறதுனால நார்மலா எப்படி சால்வ் பண்ணுவீங்களோ அப்படி சால்வ் பண்ணுங்க. பதினேழுல மூணு எத்தனை வாட்டி இருக்கு? அஞ்சு வாட்டி. ஐ மூணு பதினஞ்சு. கழிக்கலாம். பதினேழுல இருந்து பதினஞ்சை கழிச்சா ரெண்டுன்னு கிடைக்கும். இனி மறக்காம இங்க மைனஸ் இருக்கிறதுனால இங்க மைனஸ் போட்டுருங்க. ஓகேங்களா? இப்ப மேல இருக்கக்கூடியது கியூவோட மதிப்பு, கீழே இருக்கக்கூடியது ஆரோட மதிப்பு. எழுதிக்கலாம். கியூவோட மதிப்பு மைனஸ் அஞ்சு கூட்டல் ஆரோட மதிப்பு பிளஸ் ரெண்டு. இதுல பிரதியிடலாம். Zero less than equal to R less than modulus of B. பியோட மதிப்பு என்னது? மைனஸ் மூணு. இப்ப பாருங்க, ஆரோட மதிப்பு ரெண்டு கிடைச்சிருக்கு. ரெண்டு ஜீரோவை விடைக்கும் பெரிய எண். அது மட்டும் இல்லாம இங்க மைனஸ் மூணு இருக்கு, அதுவும் மாடுலஸுக்குள்ள இருக்குது. இந்த மாதிரி மாடுலஸ் இருந்துன்னா இதை வெளியே எடுக்கும்போது மைனஸ் மதிப்பு பிளஸ் ஆயிடும். அப்ப என்னது? பிளஸ் மூணு. அப்ப ஆரோட மதிப்பு பிளஸ் மூணை விடைக்கும் கம்மியா இருக்கு, குறைவா இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த கண்டிஷனுக்கு கரெக்டா தான் இருக்கு. இனி ஈவு எழுதிக்கலாம். ஈவுனா கியூவோட மதிப்பு என்னது? மைனஸ் அஞ்சு. அப்புறம் மீதி, மீதினா ஆரோட மதிப்பு, ஆரோட மதிப்பு என்னது? பிளஸ் ரெண்டு. இதுதான் இதோட ஆன்சர். ஓகே, இனிமேல் தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்க ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதியிருக்கேன். இப்போ மதிப்பை பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு மைனஸ் பத்தொன்பது எழுதிக்கலாம். பியோட மதிப்பு மைனஸ் நாலு. இப்போ ஏயோட மதிப்பை உள்ள எழுதுங்க, மைனஸ் பத்தொன்பது. பியோட மதிப்பு என்னது? மைனஸ் நாலு. அதை வெளியே எழுதிருங்க. இப்போ உள்ள மைனஸ் இருக்கு, அப்ப அடுத்த நம்பர் தான் எடுத்துக்கணும். நார்மலா பத்தொன்பதுல நாலு எத்தனை வாட்டி இருக்கு? நாலு வாட்டி. நன்னாலு பதினாறு. இங்க அடுத்த நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபது கிடைக்கும். பத்தொன்பதை விடைக்கும் இருபது அதிகம். சரிங்களா? இது நார்மலா நம்ம சால்வ் பண்றது. ஆனா உள்ள மைனஸ் இருக்கு, அப்ப அடுத்த நம்பர் தான் எடுத்துக்கணும். அதாவது நாலு எடுத்துக்க கூடாது, நாலுக்கு அடுத்த நம்பர் அஞ்சு. அதாவது நாலு அஞ்சு இருபது, இப்படிதான் எடுத்துக்கணும். சரிங்களா? எழுதிக்கலாம் நாலு அஞ்சு இருபது. இப்போ இங்க மைனஸ் இருந்தா மைனஸ் போடுவோம், வெளியே மைனஸ் இருந்தாலும் மைனஸ் போடுவோம். இங்க வந்து ரெண்டு இடத்துல மைனஸ், அப்போ மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் ஆயிடும். பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். பிளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டாம். புரியுதுல? இப்ப கழிக்கலாம். இருபதுல இருந்து பத்தொன்பது கழிச்சா ஒன்னு. பெரிய நம்பர் இருபது, அதோட குறியீடு பிளஸ். பிளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டா. இப்ப மேலே இருக்கக்கூடியது கியூவோட மதிப்பு, கீழே இருக்கக்கூடியது ஆரோட மதிப்பு. எழுதிக்கலாம். கியூவோட மதிப்பு பிளஸ் ஐந்து கூட்டல் ஆரோட மதிப்பு பிளஸ் ஒன்னு. இப்போ zero less than equal to R less than modulus of B. பியோட மதிப்பு மைனஸ் நாலு. மாடுலஸ் அப்படின்னாலே பிளஸ் நாலுன்னு தான் எடுத்துக்கணும். ஆரோட மதிப்பு ஒன்று கிடைக்குது. ஒன்று வந்து ஜீரோ விடைக்கும் அதிகம், அதுக்கு பிறகு பிளஸ் நாலு விடைக்கும் கம்மியா இருக்குது. அப்ப கரெக்ட் தான். இனி ஈவு எழுதிக்கலாம். ஈவுனா கியூவோட மதிப்பு என்னது? பிளஸ் அஞ்சு கமா. இனி மீதி, மீதினா ஆரோட மதிப்பு, ஆரோட மதிப்பு என்னது? பிளஸ் ஒன்று. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.